சமீபத்தில் சுதந்திரம் அறிவித்து தேசிய கொடியை அறிமுகப்படுத்திய பலூச் தலைவர்கள் பலூசிஸ்தானை ஒரு இறையாண்மை கொண்ட நாடாக அங்கீகரிக்குமாறு இந்தியா மற்றும் ஐக்கிய நாடுகள் சபைக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். பலூச் தலைவர்களின் இந்த கோரிக்கை மூலம் அவர்கள் இந்தியாவை தங்களது நட்பு சக்தியாக பார்க்கின்றனர் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும், பலூச்சிஸ்தானின் சுதந்திரத்தை அதிகாரபூர்வமாக அங்கீகரிப்பது இந்தியாவின் வெளியுறவு கொள்கையில் ஒரு வியத்தகு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடும். பலூச்சிஸ்தானின் சுதந்திரத்தை இந்தியா அங்கீகரிக்கும் வாய்ப்பு புவிசார் அரசியல், ராஜதந்திரம் மற்றும் சட்ட சிக்கல்களால் நிறைந்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றில் பங்களாதேஷை அங்கீகரித்தது போல ஒரு புதிய தேசத்தை அங்கீகரிக்கும் அதிகாரம் கோட்பாட்டு அளவில் இந்தியாவுக்கு இருந்தாலும், பலூசிஸ்தானை தனி நாடாக இந்தியா அங்கீகரிப்பதில் பல சிக்கல்கள் உள்ளது. பலூச் தலைவர்கள் தங்கள் தேசத்தை ஆதரிப்பது இந்தியாவின் தார்மீக கடமை என்று கூறி இந்தியாவிடம் முறையிட்டுள்ளனர். இருப்பினும் இந்தியா இதுவரை இந்த விஷயத்தில் மௌனம் காத்து வருகிறது. பலூசிஸ்தானை தனி நாடாக அங்கீகரிப்பதில் பல முக்கிய தடைகள் உள்ளன. அவை என்னென்ன என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி மூன்று மான்டிவிடியோ மாநாட்டின்படி ஒரு பிராந்தியம் ஒரு சுதந்திர நாடாக தகுதி பெற குறிப்பிட்ட அளவுகோல்களை பூர்த்தி செய்ய வேண்டும். அவற்றுள் நிரந்தர மக்கள் தொகை, வரையறுக்கப்பட்ட பிரதேசம், செயல்படும் அரசாங்கம் மற்றும் பிற நாடுகளுடன் உறவுகளில் நுழையும் திறன் ஆகியவை அடங்கும். Balochistan சுதந்திரத்தை அறிவித்துக் கொண்டாலும் அதற்கு தற்போது வரை எந்த நாட்டிடமிருந்தோ அல்லது ஐக்கிய நாடுகள் சபையிடமிருந்தோ முறையான அங்கீகாரம் இல்லை. பலூசிஸ்தானை தனி நாடாக அங்கீகரிப்பது Pakistan இன் இறையாண்மைக்கு நேரடி சவாலாக கருதப்படும் என்றும் இது கடுமையான ராஜதந்திர விளைவுகளை தூண்டும் என்றும் பல வெளியுறவு கொள்கை வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர். காஷ்மீரில் Pakistan இன் தலையீட்டை கடுமையாக எதிர்க்கும் இந்தியா பலூச்சிஸ்தானை அங்கீகரிப்பது Pakistan இன் உள் விவகாரங்களில் தலையிடுவது போல ஆகிவிடும். மேலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டில் பலூசிஸ்தானை Pakistan வலுக்கட்டாயமாக இணைத்துக் கொண்டதும் பிரிவினைவாத இயக்கங்களை தொடர்ந்து அடக்குவதும் பிரச்சனையை மேலும் சிக்கலாக்குகிறது. பலூசிஸ்தானை அங்கீகரிக்க இந்தியா எடுக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் Pakistan ஆல் ஒரு ஆத்திரமூட்டும் செயலாக கருதப்படலாம். குறிப்பாக பகல்காம் பயங்கரவாத தாக்குதல் மற்றும் ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு பிராந்திய பதட்டங்கள் வியத்தகு முறையில் அதிகரித்துள்ள நிலையில் இந்தியா பலூசிஸ்தானை தனி நாடாக அங்கீகரிப்பது நிலைமையை இன்னும் மோசமாக்கும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். அமெரிக்கா, சீனா, ரஷ்யா போன்ற பெரிய சக்திகளிடமிருந்தும் ஐக்கிய நாடுகள் சபையிலிருந்தும் ஆதரவு தன்னை ஒரு சுதந்திர நாடாக நிலைநிறுத்திக் கொள்ள விரும்பும் எந்த ஒரு பிராந்தியத்திற்கும் மிக முக்கியமானது.
உதாரணமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்றில் சோமாலியாவில் இருந்து பிரிந்து தனிநாடாக அறிவித்துக் கொண்ட சோமாலிலாந்து இன்றளவும் சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்படவில்லை. பலூசிஸ்தானை பொறுத்தவரை சைனா Pakistan எக்கனாமிக் காரிடர் மூலம் இப்பகுதியில் அதிக அளவில் முதலீடு செய்துள்ள சீனா பலோச் சுதந்திரத்தை நோக்கிய எந்த ஒரு நடவடிக்கையையும் உறுதியாக எதிர்க்கும். இந்நிலையில் அமெரிக்காவும் இங்கிலாந்தும் பலோச் விடுதலை இராணுவத்தை ஒரு பயங்கரவாத அமைப்பாக அறிவித்துள்ளன. இதனால் அவர்களின் ஆதரவை பெறுவது மிகவும் சாத்தியமற்றது. பல புவிசார் அரசியல் ஆய்வாளர்களின் கூற்றுப்படி முக்கிய உலக சக்திகளின் ஆதரவு இல்லாததால் பலூச்சிஸ்தானை தனி நாடாக அங்கீகரிக்க இந்தியா தயங்குகிறது. பலூசிஸ்தானை அங்கீகரிப்பது ஈரான் மற்றும் ஆப்கானிஸ்தான் போன்ற அண்டை நாடுகளுடனான இந்தியாவின் உறவுகளை பாதிக்கக்கூடும் என்று பல வெளியுறவு கொள்கை நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இந்த இரு நாடுகளும் கணிசமான பலோச் மக்களை கொண்டுள்ளன. மேலும் இந்த நடவடிக்கையானது இப்பகுதியில் மூலோபாய நலன்களை கொண்ட Pakistan இன் நெருங்கிய கூட்டாளியான சீனாவின் கடுமையான எதிர்ப்பையும் தூண்டக்கூடும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். மேலும் பல புவிசார் அரசியல் ஆய்வாளர்களின் கூற்றுப்படி Balochistan பிரச்சனையில் ஈரானுடனான உறவுகள் மோசமடைந்தால் ஈரானில் உள்ள சாபகார் துறைமுகம் உட்பட இந்தியாவின் எரிசக்தி பாதுகாப்பு மற்றும் முக்கிய உள்கட்டமைப்பு திட்டங்கள் ஆபத்தில் சிக்கக்கூடும். Balochistan சுதந்திரத்தை அங்கீகரிப்பது பிராந்திய ஸ்திரத்தன்மையை தூண்டக்கூடும் என்று பல ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர். ஏனெனில் பலோச் மக்கள் ஈரான் மற்றும் ஆப்கானிஸ்தான் முழுவதும் பரவியுள்ளனர். ஏற்கனவே தனது சொந்த பிரிவினைவாத இயக்கங்களுடன் போராடி வரும் ஈரான் பலூச்சிஸ்தானை அங்கீகரிக்கும் இந்தியாவின் எந்த ஒரு நடவடிக்கையையும் எதிர்க்கும் என்று பலர் நம்புகிறார்கள். இப்பகுதி ஏற்கனவே நிலையற்றதாகவும் கிளர்ச்சி மற்றும் பயங்கரவாதத்தால் குறிக்கப்பட்டதாகவும் உள்ளது என்றும் Balochistan சுதந்திரத்தை ஆதரிப்பதன் மூலம் பதட்டங்களை மேலும் அதிகரிக்கவோ அல்லது வன்முறையை அதிகரிக்கவோ கூடாது என்பதில் இந்தியா எச்சரிக்கையாக இருக்கும் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சில பலோச் தலைவர்கள் இந்தியா Balochistan ஐ அங்கீகரிப்பது Pakistan ஐ மூலோபாய ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பலவீனப்படுத்தும் என்று வாதிடுகின்றனர். இருப்பினும் பல வெளியுறவு கொள்கை நிபுணர்களின் கூற்றுப்படி அத்தகைய நடவடிக்கை இந்தியா அதன் பரந்த தேசிய நலனுக்காகவும் பலோச் மக்களின் நீண்டகால நல்வாழ்வுடனும் ஒத்துப்போகிறதா என்பதை இந்தியா கவனமாக மதிப்பிட வேண்டும் என்கின்றனர்.